ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் voice of AR. நாளைய தினத்தில் இங்கே தம்பாட்டி ஊரில் ஒரு திருவிழா என்று சொல்லத்தான் வேணும். உதைபந்தாட்ட தொடர் Thambaddy premier league season 2 வந்து ஆரம்பமாகுது. 4 அணிகளுக்கான சீருடை வெளியீட்டு விழா தான் இன்றைய தினத்திலே நடைபெற இருக்கின்றது. அது தொடர்பான காரணம் தான் இது.
தம்பாட்டி காந்திஜி விளையாட்டு கழகத்தால் இரண்டாவது தடவையாக இந்த உள்ளூர் காந்திஜி விளையாட்டு கழக உள்ளூர் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் நோக்கோடு இந்த போட்டியை நாங்கள் நடாத்த முன் வந்திருக்கின்றோம். இந்த போட்டியை நடாத்துவதன் ஊடாக எங்கள் விளையாட்டு வீரர்கள் மிகவும் திறமையாக விளையாடுவதுடன் ஒழுக்கங்கள் கட்டுப்பாடுகளாக விளையாடுவதற்காக இந்த போட்டியை நாங்கள் இந்த இரண்டாவது முறையாக தம்பாட்டி காந்திஜி விளையாட்டு கழக மைதானத்திலே நடாத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
நாங்கள் தொடர்ந்து உதயபந்தாட்டத்தில் சிறந்த ஒரு அணியாக அந்த காலத்தில் இன்று வரைக்கும் இருக்கிறோம். நல்ல வெற்றி இன்றைய வெற்றி கடைகளையும் எடுத்திருக்கிறோம். இப்போ கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்தில் எங்கள் விளையாட்டு கொஞ்சம் சோர்வடைஞ்சு போச்சு. அதனால இது போன்ற TPL என்ற ஒரு தொடரை உருவாக்கம் செய்து அதில் வீரர்களை இனங்கண்டு ஒரு நல்ல நிலை கொண்டு வரணுன்றதுக்காகத்தான் இந்த விளையாட்டை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது கொடுத்து எவரும் வெளியிலிருந்து காசு அனுப்பியோ செலவழிக்க செய்யலை. எமது வீரர்களை தங்களுக்குரிய காசுகளை சேமித்து தங்களுக்கு இயன்ற மாதிரி சில இந்த போட்டிகளை நடத்தினோம். அதை மென்மேலும் அவர்கள் இந்த முன்னேற்றத்துக்காக இப்படி இது போன்ற விளையாட்டுகளை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றோம். நன்றி.